சல்மான்கானை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்ல கும்பல் சதித்திட்டம் தீட்டிய வழக்கில் தற்பொழுது அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியுள்ளது. அது பற்றி விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி பிரபல பாலிவுட் நடிகர் சல்மான்கான் வீட்டருகே நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் மும்பை பாந்த்ரா நகரை ஸ்தம்பிக்க செய்திருந்தது. சல்மான்கானுக்கு Z+ பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர் வீட்டிற்குள் இருந்தபோதே இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடியது அதிகாரிகளை அதிரச் செய்தது. இந்த சம்பவத்தில் மும்பை குற்றப்பிரிவு போலீசார் முதலில் நால்வரை கைது செய்திருந்தனர். இதில் அனுஜ் தாபன் என்பவர் போலீஸ் காவலில் இருந்தபோதே தற்கொலை செய்து கொண்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே இந்த சம்பவத்திற்கு பிரபல ரவுடி கும்பலின் தலைவனான லாரன்ஸ் பிஷ்னோய் பொறுப்பேற்றுக் கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 2022ஆம் ஆண்டு பிரபல பஞ்சாப் பாடகரான சித்து மூஸ்வாலா துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் லாரன்ஸ் பிஷ்னோய் தற்போது சிறையில் இருக்கிறார். சிறையில் இருந்து கொண்டே இதுபோன்ற வன்முறை சம்பவங்களை தனது ஆட்கள் மூலம் லாரன்ஸ் பிஷ்னோய் நிகழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் இந்த அத்தனை பரபரப்பிற்கும் விரோதத்திற்கும் பின்னணியில் ஒரு மான்தான் காரணம் எனவும் கூறப்படுகிறது. கடந்த 1998ஆம் ஆண்டு ஹம் சாத் சாத் ஹை என்ற படப்பிடிப்பிற்காக ராஜஸ்தான் சென்ற சல்மான்கான் அங்குள்ள அபூர்வ வகை மான்களை வேட்டையாடியதாகவும் இதற்காக 5 வருடம் சிறைவாசம் அனுபவித்ததும் நினைவிருக்கும். சல்மான்கான் வேட்டையாடிய மான் அங்குள்ள பிஷ்னோய் சமுதாய மக்களின் தெய்வமாக போற்றப்பட்டு வந்ததாகவும் இதனால் தங்களிடம் சல்மான்கான் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்த லாரன்ஸ் பிஷ்னோய் இந்த விவகாரத்தால் தான் சல்மான்கான் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த ஆட்களை ஏவியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சல்மான்கானை கொல்ல சதி செய்ததாக கூறி இதுவரை 5 பேரை கைது செய்திருக்கும் போலீசார் தற்போது பகீர் தகவல்கள் உள்ளடக்கிய குற்றப்பத்திரிகை ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். சிறையில் இருந்து கொண்டே தனது கும்பலுக்கு சுமார் 25 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து சல்மான்கானை கொல்ல லாரன்ஸ் பிஷ்னோய் சதி திட்டம் தீட்டியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாகிஸ்தானிலிருந்து AK-47, AK-92 மற்றும் M16 ரக துப்பாக்கிகளுடன் சேர்ந்து வெடிமருந்துகளை வாங்கவும் கும்பல் திட்டமிட்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் பஞ்சாபி பாடகர் சித்து மூஸ்வாலா கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மேட் இன் துருக்கியான ஜிகானா துப்பாக்கியை வாங்கவும் கும்பல் திட்டமிட்டதை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். இதனிடையே சுமார் 70 பேர் கொண்ட குழுவாக சல்மான்கானை நொடிக்கு நொடி கும்பல் கண்காணித்து வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருப்பது பகீர் கிளப்பியிருக்கிறது. சல்மான்கானின் பண்ணை வீடு, பாந்த்ரா குடியிருப்பு மற்றும் அவர் படப்பிடிப்பு செல்லும் இடங்கள் என அனைத்து இடங்களிலும் இந்த 70 பேர் கொண்ட கும்பல் ஸ்பைகள் போல் நேரம் பார்த்து நோட்டம் பிடித்து வருவதாகவும் தெரிவித்திருப்பது மும்பையை பரபரப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட பஞ்சாப் பாடகர் சித்து மூஸ்வாலாவை கும்பல் நோட்டமிட்டு துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற அதே பாணியில் சல்மான்கானுக்கும் கும்பல் காய் நகர்த்தி வருவது பாலிவுட்டை ஸ்தம்பிக்க செய்திருக்கும் நிலையில் சல்மான்கானை தொடர்ந்து கண்காணித்து வரும் அதிகாரிகள் இந்த கும்பலின் பின்னணி குறித்தும் விசாரித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.